ஒன்பதாம் அதிகாரம் கத்தாவே என் முழு இருதயத்தோடும் உம்மை துதிப்பேன் உம்முடைய அதிசயங்களை எல்லாம் விவரிப்பேன் கத்தாவே என் முழு இருதயத்தோடு உம்மை துதிப்பேன் உம்முடைய அதிசயங்களை எல்லாம் விவரிப்பேன் உம்மில் மகிழ்ந்து களி கூறுவேன் உன்னதமானவரே ம நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவேன் என் சத்துருக்கள் பின்னாக திரும்பும்போது முது சபகத்தில் அவர்கள் இடருண்டு அழிந்து போவார்கள் நீர் என் நியாயத்தையும் என் வழக்கையும் தீர்த்து என் நீதி உள்ள நியாயாதிபதியாய் சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறேன் ஜாதிகளை கடிந்து கொண்டு துன்மார்க்கரை அழித்து அவர்கள் நாமத்தை என்றென்றைக்கும் இல்லாதபடி குலைத்து போட்டேன் சத்துருக்கள் என்றென்றைக்கும் பாழாக்கப்பட்டார்கள் அவர்கள் பட்டணங்களை நிர்மூலமாக்கினீர் அவர்கள் பேரும் அவர்களோடே கூட ஒளிந்து போயிற்று கத்ரோ என்றென்றைக்கும் இருப்பார் தம்முடைய சிங்காசனத்தை நியாய்திருப்புக்கு ஆயத்தும் பண்ணினார் அவர் பூச்சிக்கரத்தை நீதியாய் நியாயம் தீர்த்து சகல ஜனங்களுக்கும் செம்மையாய் நீதி செய்வார் சிறுமைப்பட்டவனுடையவனுக்கு கத்தர் அடைக்கலமானவர் நெருக்கப்படுகிற காலங்களில் அவரை உண்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை ஆதலால் உமது நாமத்தை அறிந்தவர்கள் உண்மை நம்பியிருக்கிறார்கள் கத்தாவை உண்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை ஆதலால் உமது நாமத்தை உம் அறிந்தவர்கள் உண்மை நம்பியிருப்பார்கள் சியோனில் வாசமாக இருக்கிற கத்தரை கீர்த்தனம் பண்ணி அவர் செய்கைகளை ஜனங்களுக்குள்ளே அறிவியுங்கள் இரத்த பலிகளை குறித்து அவர் விசாரணை செய்யும் போது அவைகளை நினைக்கிறார் சிறுமைப்பட்டவர்களுடைய கூப்பிடுதலை மறவார் மரண வாசல்களில் இருந்து என்னை விடுகிற கத்தாவே நான் உம்முடைய தூதிகளையெல்லாம் சிஓ சிஓயின் குமார்த்தியின் வாசல்களில் விவரித்து உம்முடைய ரட்சிப்பினால் கலிகோரும்படிக்கு தேவரே எனக்கு இறங்கி என்னை பகைக்கிறவர்களால் எனக்கு வரும் துன்பத்தை நோக்கிப் பாரும் அமேன் தாங்கள் வெட்டின குழியில் தாங்களே விழுந்தார்கள் அவர்கள் மறைவாய் வைத்த வலையில் அவர்களுடைய காலே அகப்பட்டு கொண்டது ஜாதிகள் தாங்கள் வெட்டின குழியில் தாங்களே விழுந்தார்கள் அவர்கள் மறைவாய் வைத்த வலையில் அவர்களுடைய காலே அகப்பட்டு கொண்டது கத்தர் தாம் செய்த நியாயத்தினால் அறியப்படுகிறார் துன்மார்க்கன் தன் கைகளின் செய்கையிலே சிக்கிக்கொண்டான் துன்மார்க்கரும் தேவனை மறைக்கிற எல்லா ஜாதிகளும் நரகத்திலே தள்ளப்படுவார்கள் எளியவன் என்றென்றைக்கு மறக்கப்படுவதில்லை சிறுமிப்பட்டவர்களுடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டுப்போவதில்லை எழுந்தருளும் கத்தாவே மனுஷ பலன் கொள்ளாதபடி செய்யும் ஜாதிகள் உம்முடைய சமூகத்தில் நியாயத்திற்கப்பட கடவார்கள் ஜாதிகள் தங்களை மனுஷர் என்று அறியும்படிக்கு அவர்களுக்கு பலமுண்டாகும் கத்தாவே அமீன்